சித்திரை ஒன்றுதான் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லப்படுதே, நம் தமிழ் புத்தாண்டு இதுதானா? தமிழர்களுக்கான புத்தாண்டு தானா? தமிழர்கள் இதை தான் பின்பற்றினார்களா? வரலாற்று உண்மை என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஆதிகால மனிதன் இயற்கையோடு தான் தன்னோட வாழ்வியல் அமைச்சுக்கிட்டான். உணவை தேடி செல்வதும் பின் ஓய்வெடுப்பதும் கதிரவனை அடிப்படையாக கொண்டே அமைந்திருந்தது. பிறகு பரிணாம வளர்ச்சிக்கு ஏற்ப உணவு உற்பத்திக்கு ஏற்ப நிலத்தின் அமைப்பை கொண்டு ஐந்து வகையா நிலத்தை பிரிச்சாங்க. மேலும் காலத்தை பெரும்பொழுது சிறுபொழுது என இரண்டு வகையா வகுத்தாங்க. ஒரு நாள் அறுபது நாளிகையாகவும் ஒரு நாளிகை இருபத்தி நான்கு நிமிடங்கள் எனவும் வகுத்தனர். ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம் என துல்லியமாக கணக்கிட்டுள்ளனர் நம் தமிழர்கள். இப்படி இயற்கையோடு இயைந்த சூழல்ல வாழ்ற நம்ம தமிழர்கள் எப்படி இந்த புனைக்கதைகளை பின்பற்றி தங்களோட புத்தாண்டை நிர்ணயம் செய்திருப்பாங்க? வடநாட்டு மன்னனான இரண்டாம் சந்திரகுப்தர் பல போர்கள்ல வெற்றி பெற்று தனக்கு தானே விக்ரமாதித்யன் என்ற பெயரை சூட்டிக் கொள்றாரு. அவருடைய வாழ்நாளுக்கு அடையாளமா அபிதான சிந்தாமணி என்கிற புராண கதையை மையமா கொண்டு, அதாவது விஷ்ணுவுக்கும் நாரதருக்கும் பிறந்த அறுபது குழந்தைகளின் பெயரை கொண்டு அறுபது ஆண்டு சுழற்சி முறையை அறிமுகம் செய்கிறார். இப்படியான நம்பத்தகாத கட்டுக்கதைகளை அடிப்படையாக கொண்டு இதுதான் தமிழர்களின் புத்தாண்டு என்று சொல்கின்றனர். இன்றளவும் நாம் இதை பின்பற்றி வருகிறோம். சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு. இதை ஏற்றுக்கொள்ளாததுக்கு சில முக்கிய காரணங்கள் உண்டு. இவர்கள் கூறும் அறுபது ஆண்டுகளின் பெயர்கள்ல ஒன்று கூட தமிழ்ல இல்ல. பிறகு எப்படி தமிழரின் ஆண்டாக இதை ஏற்றுக்கொள்வது? இங்கு சொல்லப்பட்டிருக்கும் கதையானது அருவருப்பான, அறிவுக்கு ஒவ்வாத ஒன்றாக இருக்கிறது. நம் தமிழறிஞர்கள் பலர் கூறியுள்ளனர். மேலும் இந்த சுழற்சி ஆண்டு முறை ஒன்றிலிருந்து தொடங்கி அறுபதில் முடிகிறது, பின் மீண்டும் ஒன்றிலிருந்து தொடங்குகிறது. இதனால் சரியான வரலாற்றையும் காலத்தையும் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? பொதுவாகவே நம் தமிழர்கள் தமிழ் புத்தாண்டு என்று ஒன்றை கொண்டாடவில்லை. பண்டைய காலத்தில் அரசனின் பிறப்பு, முடிசூட்டி கொண்ட ஆண்டின் தொடக்கம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு அந்தந்த அரசரின் பெயரோடு தொடர் ஆண்டாக கடைபிடித்து வந்தனர் என்று சங்ககால கல்வெட்டுகள் மூலம் நாம் அறிகிறோம். அது மட்டுமின்றி சங்க இலக்கியத்தில் புத்தாண்டு தொடர்பான குறிப்புகள் இதுவரை எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. புதுநாள் என்ற சொல் இலக்கியங்களில் உள்ளதே தவிர புத்தாண்டு என்று நம் மக்கள் கொண்டாடிய சான்றுகள் எதுவும் கிடைக்கவில்லை. மேலும் தை ஒன்றுதான் தமிழ் புத்தாண்டு என்று சொல்வதற்கான அறிவியல் சான்றுகளும் உண்டு. நம் தமிழர்கள் கதிரவனை அடிப்படையாக கொண்டே அனைத்தையும் செய்தனர். ஒரு நாள் கதிரவனின் தோற்றத்தை அடிப்படையாக கொண்டே தொடங்குகிறது. வாரத்தின் முதல் நாளும் ஞாயிறே ஆகும். மாதமும் கதிரவன் ஓரை மண்டலத்திற்குள் புகுவதிலிருந்தே தொடங்கும். ஆண்டின் முதல் நாளும் அப்படியே. கதிரவன் தென் திசையிலிருந்து வடக்கு நோக்கி திரும்பும் தலைநாள் சுறவம் தை முதல் நாளே ஆகும். அதுவே ஆண்டின் தொடக்கம் என்கின்றனர் சான்றோர். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ் சான்றோர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் ஒன்று கூடி தமிழ் புத்தாண்டு தை ஒன்று என்று அறிவித்தனர். அந்த கூட்டத்தில் கிமு முப்பத்தி ஒன்று தமிழர் ஆண்டு என முடிவு செய்து ஆண்டு கணக்கையும் தொடங்கினர். உலகிற்கு பொதுமையை கற்பித்த திருவள்ளுவர் ஆண்டே தமிழர் ஆண்டு என கூட்டத்தில் அறிவித்தனர். நற்றிணை, குறுந்தொகை, புறநானூறு, ஐங்குறுநூறு போன்ற இலக்கிய சான்றுகளையும் அவர்கள் முன்வைத்தனர். நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரை இல்லை உனக்கு புத்தாண்டு, அண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம் கற்பித்ததே அறிவுக்கு ஒவ்வா அறுபது ஆண்டுகள், தரணியாண்ட தமிழனுக்கு தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்ற பாரதிதாசனின் வரிகள் தெளிவாக குறிப்பிடுகிறது. உலகின் மூத்த இனமான தமிழினம் சாதி மதம் கடந்து நம் அடையாளமான திருவள்ளுவரை அடிப்படையாக கொண்டும் இலக்கிய சான்றிற்கு ஏற்பவும் உழவின் அடிப்படையான அறுவடை நாளாகவும் இருக்கும் தை முதல் நாளாம் தமிழ் புத்தாண்டை கொண்டாடுவதே நம் தமிழரின் பெருமை. நன்றி, வணக்கம்.